People from Chennai coming so early in the morning. So everyone வந்து they are all aware and I thank everyone for coming here. Thank you.
Vijay Sir Andhagan படம் பார்க்க போறாரா?
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூரியன் எஃப்எம் கிளென் வழங்கும் இந்த வாக்கத்தானில் மெயின் ஃபோக்கஸ் எதுனா healthy liver, healthy life. Liver is the most important organ, so we need to take care. இன்னைக்கு வந்து the rise in non alcoholic fatty liver வந்து ஜாஸ்தியாக இருக்குது, which is going to be a very alarming ஸ்டேட்டில் க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இப்போ டாக்டர் சொன்ன மாதிரி around 30% the population is affected by it. So it's all depends on what we eat. என்ன நம்மளோட சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து ஒரு healthy life style அதை நம்ம ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக மாட்டோம். So I want everybody to have a healthy lifestyle. ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் இருக்கணும். அண்ட் இப்போலேருந்து ஒரு கேர் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம், டைமுக்கு சாப்பிட்றோம், ஒழுங்காக அந்த என்னதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நம்ம லைஃப்பை நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து we'll have a healthy life, not only for us, for our family members. So I want everyone to have an awareness that we have a rise on the non-alcoholic fatty liver. So please take care. I wish all everyone a healthy lifestyle. Thank you.
Sir, உங்க படம் வந்து குடல் சம்பந்தமான படம் சார்.
உடல் சம்பந்தமான படம் இல்லைங்க. That first டைலாக்ல எங்கள் படத்தில் ஆரம்பிக்கும் போது what is life, it's nothing but liver. அங்கேயே shows how important liver is to ஒரு லைஃபுக்கு. அண்ட் அங்கேருந்து அந்த படம் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே வந்து how it moves on, எதை நோக்கி அது போயிட்டு இருக்கு, எப்படி அது வந்து எத்தனை கதாபாத்திரம் அதுக்குள்ளே வருது, how it what's going to happen, அதான் அந்த அந்தகன் இந்த பேர்னு சொல்ல படம்.
ஆகஸ்ட் 15 படம் ரிலீஸ் இருக்கு. மேபி அதுக்கு கனெக்ஷன் இருக்கா? இண்டிபெண்டன்ஸ் டே அந்த மாதிரி ஏதாவது?
இண்டிபெண்டன்ஸ்னாலே ஒரு நல்ல விஷயம் தானே. எந்த நல்ல ஒரு கெட்ட விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் இண்டிபெண்டன்ஸ் வரும்போது. ஸோ அது மாதிரி இந்த படமும் வந்து அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம் வருது. ஸோ பார்த்து மக்கள் வந்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
சார், goat update இருக்கா?
இந்த நீ வந்திருக்க அந்த ஃபங்க்ஷனில். ஸோ I wish all the நிறைய பேர் வந்திருக்காங்க. Very happy to see so many people from Chennai coming so early in the morning. So every ஒனுக்கு வந்து they are all aware and I thank everyone for coming here. Thank you.
Vijay Sir Andhagan படம் பார்க்க போறாரா? அதை பத்தி ஏதாவது?
நன்றி, வணக்கம்.
சார், உங்க படம் வந்து குடல் சம்பந்தமான படம் சார்.
உடல் சம்பந்தமான படம் இல்லைங்க. That first டைலாக்ல எங்கள் படத்தில் ஆரம்பிக்கும் போது what is life, it's nothing but liver. அங்கேயே shows how important liver is to ஒரு லைஃபுக்கு. அண்ட் அங்கேருந்து அந்த படம் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே வந்து how it moves on, எதை நோக்கி அது போயிட்டு இருக்கு, எப்படி அது வந்து எத்தனை கதாபாத்திரம் அதுக்குள்ளே வருது, how it what's going to happen, அதான் அந்த அந்தகன் இந்த பேர்னு சொல்ல படம்.
ஆகஸ்ட் 15 படம் ரிலீஸ் இருக்கு. மேபி அதுக்கு கனெக்ஷன் இருக்கா? இண்டிபெண்டன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது?
இண்டிபெண்டன்ஸ்னாலே ஒரு நல்ல விஷயம் தானே. இன்னும் வேற எந்த நல்ல ஒரு கெட்ட விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் இண்டிபெண்டன்ஸ் வரும்போது. ஸோ அது மாதிரி இந்த படமும் வந்து அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம் வருது. ஸோ பார்த்து மக்கள் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
சார், goat update இருக்கா?
இந்த நீ வந்திருக்க அந்த ஃபங்க்ஷனில். ஸோ I wish all the நிறைய பேர் வந்திருக்காங்க. Very happy to see so many people from Chennai coming so early in the morning. So every ஒனுக்கு வந்து they are all aware and I thank everyone for coming here. Thank you.
Vijay Sir அந்த அந்தகன் படம் பார்க்க போறாரா? அதை பத்தி ஏதாவது?
நன்றி, வணக்கம்.
நீங்க முடிச்சு.